ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேன்சியாக ஒரு மாடல் போட்டு காட்டுங்க, ரொம்ப ஈஸியான மெத்தடில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. உங்களுக்காகவே ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு ஃபேன்சியாக ஒரு மாடல், இந்த மாடல் தான் இப்போ தைக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடும், இது யார் வேணாலும் தைக்கலாம். இப்போ புதுசாக தச்சு பழகுறீங்க இல்லையா, நீங்கள் கூட அழகாக தைக்க முடியும். இந்த மாதிரி டிசைன் போட்ட ப்ளவுஸில் இந்த மாதிரி மாடல் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். போட்டுட்டு ஒரு பிளைன் சாரீ கட்டினீங்கன்னா செம ரிச்சாக இருக்கும். இதுக்கு வந்து ஸ்லீவ் வந்து நல்லா லாங் ஸ்லீவ், அதாவது எல்போ இல்லைன்னா த்ரீ ஃபோர்த் வச்சுக்கோங்க. லைட்டாக பஃப் வச்சுட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி ஸ்லீவ் மாற்றிக்கோங்க. ஆனால் இது வந்து க்ளோஸ் நெக் அப்படிங்கிறதுனால ஸ்லீவ் கொஞ்சம் லென்த்தாக இருந்துச்சுன்னா பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அண்ணா உங்ககிட்ட வந்து நேரடியாக தையல் படிக்கணும்னு விருப்பப்படுறோம், ஆனால் எங்களால் வர முடியல. சில பேர் வந்து ஃபீஸ் கட்டி படிக்கக்கூடிய அளவுக்கு வசதிகள் இல்லை, ரொம்ப லாங்கில் இருக்கனால போக்குவரத்து பிரச்சனையும் எங்களுக்கு இருக்குது, அது ஒரு காரணம் இருக்குது, எங்களுக்கு வர முடியாத சூழ்நிலை இருக்கும்போது எங்களுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்காகத்தான், ஏன்னா நிறையா பேர் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இங்கே வந்து நேரடியாக இப்போ வந்து படிக்கிறவங்க வந்து பர்சனலாக ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேர் தான் படிப்பாங்க. ஏன்னா அவங்க சொந்தமாக கடை வைக்கணுங்கிறதுனால கொஞ்சம் தெளிவாக படிக்கணுங்கிறதுக்காண்டி ரெண்டு மூணு பேருக்கு மேலே அலோடு கிடையாது. அவங்க எட்டு மணி நேரம் கிளாஸ் படிப்பாங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே படித்து உங்களுக்கு சுயமாக ஒரு சொந்த வீட்டிலே இருந்து தைக்கிறதுக்கு இல்லை ஒரு சொந்தமாக கடை வச்சு தைச்சு பழகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு படிக்கணுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு நான் சேனல்லேயே எவ்வளோ விளக்கமாக சொல்லணுமோ அந்தளவுக்கு சொல்லியிருக்கிறேன். அது போக அதுலேயே கிளாஸ் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லை புதுசாக வந்தவங்களுக்கு தெரியலையான்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட முப்பது நாள் தையல் பயிற்சி இருக்குது. அந்த முப்பது நாள் தையல் பயிற்சியில் ஒரு ப்ளவுஸை முப்பது நாள் நான் தைச்சு காமிச்சிருப்பேன். அப்போது பாட் பாட்டாக ஒவ்வொரு பாகமும் தனித்தனியாக ரொம்ப விளக்கமாக சொல்லியிருப்பேன். எல்லா சைஸுக்குரிய மெஷர்மெண்ட்டும் எந்த மெத்தடில் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத முழு விளக்கத்தோடு சொல்லியிருக்கிறேன். அதை பார்த்தீங்கனாலே போதும், ஒரு ஒரு கிளாஸுக்கு ஒரு ஆறு மாதம் கிளாஸுக்கு போக வேண்டியதை அந்த முப்பது நாள் தையல் பயிற்சியில் நீங்கள் படிச்சிட முடியும். அதே மாதிரி ஐம்பது நாள் தையல் பயிற்சி ஒன்று போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். பத்து நாள் தையல் பயிற்சி போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். உங்களுக்காகவே எவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு எளிமையாக நீங்கள் புரியக்கூடிய புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு நான் சொல்லிக் கொடுத்துருக்கிறேன். அதை எல்லாத்தையும் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் தையல் பயிற்சினா அந்த முப்பது நாள் வந்து முதல் வகுப்புலேருந்து வரிசையாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டவுட்டுமே இருக்காது, கிளியராக படிச்சிருவீங்க. அதே மாதிரி ஐம்பது நாள் தையல் பயிற்சியில் பார்த்தீங்கன்னா முதல் வகுப்புலேருந்து வரிசையாக பார்த்துட்டு வாங்க, இடையில மாறிடாதீங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இடையில ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லும் போது அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக இல்லை நான் நேரடியாக வந்து படிக்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக இங்கே வந்து படிக்கலாம். அதுக்குண்டான வசதிகள் இருக்குது, இங்கே தங்கியும் படிக்கலாம். சப்போஸ் நீங்கள் கடை வச்சிருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து படித்தா போதும், டவுட்டை கிளியர் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கலாம். இல்லை நான் ஃபுல்லாக ஜீரோ, எனக்கு எதுவுமே தெரியாது, ஆரம்பத்துலேருந்து ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு மாதமோ இல்லை மூணு மாதமோ எவ்வளோ நாள் படிக்கலாம். இல்லை இங்கேயே தங்குறதுக்குண்டான வசதிகள்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க.
இதில் வயசு வித்தியாசமே கிடையாது. உங்கள் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க எவ்வளோ வயசாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு விருப்பப்பட்டு அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்தால் மட்டும் போதும், அவங்கள முழு டெய்லராக உருவாக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஏன்னா எல்லாருமே சுயமாக ஒரு தொழில் கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை இல்லையா? அதனால் தையல் கற்றுக்கணும் ஒரு ஆர்வம் இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ண நம்பர் சொல்கிறேன், எண்ணூற்றி அறுபது எண்ணூற்றி பதினொன்று இருபத்தேழு ஐம்பத்தேழு. இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரடியாக தையல் படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா முன் பதிவு பண்ணிக்கிட்டு இங்கே வந்து நீங்கள் நேரடியாக தையல் படிக்கலாம். விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. கம்பல்சரி இது ஃபீஸ் கட்டி தான் படிக்கணும், அதையும் சொல்லிட்டேன். அதே மாதிரி இப்போ இந்த ப்ளவுஸை நீங்கள் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியான முறையில் உங்களுக்கு டிராயிங் பண்ணி தைச்சி காமிக்க போகிறேன். ஒரு பேக் பீஸ், ஒரு க்ளோஸ் நெக் பேக் பீஸ் எப்படி கட் பண்ணுவோம் அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மற்றபடி நெக்கு டிசைன் வந்து இதுதான் கிடையாது, நம்ம எந்த மாதிரி வேணாலும் மாற்றி டிராயிங் பண்ணிக்கலாம். ஒரு சாம்பிளுக்கு இது உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அப்போ இந்த நெக் இந்த மாதிரி பாடி மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள நெக்கோட டிசைன் நம்ம எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். நம்மளுக்கு இது பிடிச்சிருக்கா அந்த மாதிரி டிராயிங் பண்ணிக்கலாம். தைக்கும்போது அதே மெத்தடில் தைச்சிட்டோம்னா அதோட ஃபினிஷிங் நம்ம என்ன யோசிச்சோமோ அது அப்படியே கரெக்டாக வந்துடும் இல்லையா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு சாம்பிளுக்காண்டி ரொம்ப ஈஸியான மெத்தடில், அதுவும் புதுசாக தைச்சி பழகுறவங்களுக்காகவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சதை என்னோடய வாட்ஸ்அப்லேயோ இல்லை என்னோடய ஃபேஸ்புக்லேயோ ஒரு ஃபோட்டோ போட்டிங்கன்னா நம்ம பதிவை பார்த்து நீங்கள் தைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரைட்டா? வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடில் தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேக் பீஸ் வெட்டி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நான் டிராயிங் பண்ணியிருக்கிறேன், திரும்பவும் நான் சொல்கிறேன். இது வந்து க்ளோஸ் நெக் கனெக்ட் பண்ணி வெட்டிக்கோங்க. ஷோல்டரோட அளவு ஃபுல் அளவு எடுத்துக்கோங்க. ஷோல்டர் அளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவு ஃபுல் அளவு எடுத்துக்கோங்க. அதில் பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நான் டிராயிங் பண்ணியிருக்கிறதா பண்ண போகிறீங்க. இந்த ரெடி அளவு இருக்கு இல்லையா, இதுலேருந்து ஒரு ரெண்டரை இன்ச் இருந்தால் போதும். ரெண்டரை இன்ச்சில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இது கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சு கனெக்ட் பண்ணுற மாதிரி எடுத்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். ரெண்டாவது அப்படியே இன்னொரு ரவுண்டு, அப்புறம் மூணாவது ரவுண்டு. இது பூரா ஒன்று போல் எடுத்துக்கோங்க. அப்புறம் இதிலிருந்து அவ்வளோதான். இதை டபுள் கலராக போடுற மாதிரி இருந்ததுன்னா இதை அப்படியே இதில் கட்டிங் போட்டு எடுத்துடணும். எடுத்துகிட்டு இது ஒரு கலர், இது ஒரு கலர் வச்சுக்கணும், நல்லாயிருக்கும். நம்ம வந்து வெறும் சிங்கிள் கலர் தான் கொடுக்குறோம். நெக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் நெக்குக்கு எவ்வளோ அகலம் வைப்போம், ரெண்டு இன்ச்சு வைப்போம் இல்லையா, அந்த ரெண்டு இன்ச்சு அகலத்தை அப்படியே வச்சுக்கணும்.
இவ்வளோதான். டபுள் கலராக இருந்துச்சுன்னா இதில் கட்டிங் போட்டு ரெண்டு கலர் சேர்த்துருவோம். இது வெறும் சிங்கிள் கலர் ஃபுல்லாக இதில் தான் தைக்க போகிறோம். அதனால் வெறும் கட்டிங் மட்டும் தான் போடுறோம். இதாக இருக்கு இல்லையா, இது மாதிரி தான் போட போகிறோம். இப்போ இதில் இடையில வந்து லூப் தனியாக தைச்சிக்கிருவோம். இந்த இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ரோப் தைச்சிக்கோங்க. பொடியை உருட்டி தைச்சாலும் சரி, இந்த மாதிரி தைச்சாலும் சரி, இல்லை ஸ்ட்ரெயிட்டில் தைச்சாலும் சரி, உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி தைச்சிக்கோங்க. நான் நாலு பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட் என்ன பண்ணணும், நம்ம இந்த டிராயிங் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இந்த அகலத்துக்கு ஒரு உள்ள ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணலைல்ல, அதனால். ரெண்டாவது இந்த ஒரிஜினல் பீஸ் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மார்க் மேலே தான் நம்ம தைக்க போகிறோம். சரியா? இந்த மார்க்கில் மேலே தைக்கும்போது இந்த பாயிண்ட்லலாம் ஒரு ரோப் வைக்கணும். இந்த மாதிரி கட்டிங் மாடல் போடும்போது கரெக்டாக அந்த பாயிண்ட்டை பார்த்து தைங்க. தையல் அதுக்கேற்ற மாதிரி பொடியாக வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட்டுக்கிட்ட வரும்போது ஒரு லூப் ஒன்று வச்சுடுங்க. கரெக்டாக அந்த லூப் வந்து பொடியாக இருக்கா இல்லை பட்டை வைக்கிறீங்களா அதுக்கேற்ற மாதிரி தையல் போடணும். இல்லைன்னா அது நல்லா இருக்காது. நல்லா நல்லா டாக்காக அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இந்த ரோப் அப்படி தனியாக எடுத்து விட்டுட்டு அடுத்த ரவுண்டு. இப்போ இன்னொரு லூப் அடுத்த கட்டிங்கில் கரெக்டாக நல்லா எட்ஜில் தள்ளி வச்சுருங்க. நீடில் வச்சு கூட இப்படி நட்டிங்கன்னா கரெக்டாக அந்த நீடில்கிட்ட போய் நிற்கும். அடுத்த லூப் வச்சாச்சு. இப்போ அடுத்த ரவுண்டு வரும். இப்போ இந்த பக்கம் இன்னொரு லூப் வைக்கிறோம். மொத்தம் நாலு வைக்கிறோம். நல்லா கைடை தூக்கிட்டு கரெக்டாக அந்த பாயிண்டில் பார்த்து நல்லா நெருக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கடைசி நாலாவது லூப்பு. ரைட், தையல் போட்டோமா? இப்போ இதை உள்ளே கூடி நம்ம அடி வெட்டிட்டு திருப்ப போகிறோம். இவ்வளோதான் வேலையே. சென்டரில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த தையல் போட்டிருக்கிறோம் இல்லையா, அதுலேருந்து கால் இன்ச்சு இந்த இறக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா லோ நெக் வச்சோம்னா தான் அந்த டிசைனுக்கு நல்லா அந்த கட் ஒர்க் நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் இறக்கம் போட மாட்டேன்னு சொல்லிட்டு மேலே ஏற்றி வச்சு தைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. அதுக்கு நீங்கள் சும்மா நார்மலாகவே தைச்சிட்டு போயிடலாம். இந்த வளைவில் பூரா அப்படியே கட்டிங் கரெக்டாக போட்டுட்டு அந்த கார்னரில் பூரா அர்க்காத் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேர்ன் பண்ணும்போது அந்த பாயிண்ட் கரெக்டாக கிடைக்கும். அது பண்ணதுக்கப்புறம் அந்த ரவுண்டில் பூரா தையலில் பற்றாமல் வெட்டுங்க. இதை அர்க்காத் பண்ணிவிட்டு உள்ள பக்கம் திருப்பிக்கோங்க. இது காட்டன்றனால ஈஸியாக கையிலே கீறிக்கலாம். இருந்தாலும் அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணோம்னா தான் இன்னும் நல்லா நீட்டாக இருக்கும். சரிங்களா? அந்த பாயிண்ட் எப்படி இழுத்துட்டோம்னா அழகாக வந்துடும். எப்படி இதை நம்ம லைட்டாக அயன் பண்ணிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு செகண்டில் அயன் பண்ணிடுவோமா? இப்போ அயன் பண்ணியாச்சு. அயன் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை, பார்க்குறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். இந்த இருக்கு இல்லையா, இதை கரெக்டாக பாயிண்ட் கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த இடத்துல வச்சா கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பின்னுறது மாதிரி வச்சுக்கோங்க. பின்னெல்லாம் இருக்கும் இல்லையா, உள்ளே போய் வெளியில் வந்து அந்த மாதிரி. இப்போ கனெக்ட் பண்ணிவிட்டு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக ஒரு பின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா லைட்டாக டாக்கா தையல் போட்டுட்டு அப்புறம் தையல் போட்டுக்கோங்க. ப்ளவுஸ் போடும்போது இழுக்கவும் கூடாது, லூஸ் விழவும் கூடாது.
நான் சும்மா ரஃப்பாக தையல் போட்டிருக்கேன். நல்லா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆனோடனே நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக தையல் போட்டுக்கலாம். ரைட், அவ்வளோதான். அப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ளதை வெட்டிக்கலாம், அப்புறமாட்டி இதை பார்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக வச்சிருச்சு. அதுக்கப்புறமாட்டி இதில் தையல் நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சுற்றி தையல் போட்டுட்டு இதை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ரெண்டா நல்லா மடிச்சுட்டு இந்த லைனிங் கரெக்டாக வச்சுக்கோங்க. லைனிங் தான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. அதை கனெக்ட் பண்ணிவிட்டு ஒன்று ஓல சைஸ் பண்ணிடலாம். கழுத்துக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம்ல, அந்த ரெண்டரை இன்ச்சு கழுத்து அவ்வளோதான் வைக்கணும். ரெண்டரை இன்ச்சு கழுத்து, இறக்கமும் அதே மாதிரி ரெண்டரை இன்ச்சு. ரெண்டை கனெக்ட் பண்ணிட்டோம்னா தையல் போடும்போது ரெண்டரை வந்துடும். சென்டர் கனெக்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கிராஸ் எடுத்துக்கணும். இப்போ கீழே ஒரு சப்ளை பீஸ் கொடுத்து நம்ம ப்ளவுஸ் எவ்வளோ உயரம் கனெக்ட் பண்ணணுமோ அதை கனெக்ட் பண்ணி தையல் போட்டுக்கலாம். இது ஒன்றே கால் இன்ச்சு வச்சுட்டு மடித்து ஒரு தையல் ரஃபாக போட்டுக்கோங்க. போட்டு உள்ளே எம்மிங் பண்ணால் நல்லாயிருக்கும். இல்லை தையல் போடணும்னா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கீழே ஒரு எஜ்ஜு தையல். இந்த கழுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டும் பேக்கும் தச்சு முடிச்சுட்டு கழுத்தை தையல் போட்டுக்கலாம். அதாவது ஒரு பைப்பிங் பீஸ் கொடுத்து உள்ளே எம்மிங் பண்ணிக்கலாம்.
உள்ளார கட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு எஜ்ஜு தையல் உள்ளே எம்மிங் பண்ணிக்கோங்க. நான் சும்மா ரஃப்பாக இப்போ ஒரு தையல் போடுறேன். ஏன்னா இதில் தையல் போட்டேன்னா அசிங்கமாக தெரியும். நான் சும்மா ரஃப்பாக போடுறேன். அப்புறம் எம்மிங் பண்ணிவிட்டு அந்த தையல் எடுத்து விட்டுருணும். இது உள்ளே வந்து நீங்கள் ஏதாவது பட்டு துணியில் தைக்கிற மாதிரி இருந்தால் உள்ளே நெட்டு கொடுத்துக்கலாம். நெட்டு கொடுத்துட்டு இந்த டிசைனுக்கு வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தடை, பார்க்குறதுக்கு நல்லா ரிச்சாக இருக்கும். இந்த இடத்துலையும் அவ்வளோதான். சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸில் இந்த மாதிரி போட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை பிளெயினில் கொடுத்துட்டு உள்ள டிசைன் ஏதாவது நெட்டு கிளாத்து கொடுத்து அதில் ஒர்க் பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நல்லா லோ லோ நெக் வச்சுக்கோங்க. ம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த அப்படியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த மாடல் எவ்வளோ ஈஸியாக தச்சேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பாய்.